இப்ப இதுல பாருங்க, முதலாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தி, மனிதர்கள் இரண்டு நிஅமத்தில் என்ன செய்றாங்க, அதாவது நிஅமத்தானி கதீரு மினன் மக்பூன் ஃபீஹிமா கதீரு மினன் நாஸ் அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஆரோக்கியம் ஓய்வில் என்ன செய்றாங்க, அதாவது அலட்சியமாக இருக்கிறார்கள். இரண்டாவது செய்தி அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆகிரா ஃபஅஸ்லிஹில் அன்சார வல் முஹாஜிரா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. அதே போன்று அதே வார்த்தையை ரசூலுல்லாஹ் மாறி எப்படி சொல்றாங்கன்னா ஃபக்ஃபிர், ஏற்கனவே சீர்திருத்தம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. இது இதுல என்ன சொல்றாங்க, பாவத்தை மன்னித்து விடுங்கன்னு சொல்லி. இது சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. இது இமாம் புகாரி லா ஆயிஷா இல்லா ஆயிஷுல் ஆஹிரா என்ற தலைப்பு கீழே கொண்டு வந்த மூன்று செய்திகள். இப்ப அடுத்த பாடமாக பாபு மசலி துன்யா ஃபில் ஆஹிரா, மறுமையோடு ஒப்பிட்டு உலகத்தின் உதாரணம், மறுமையும் உலகம் என்று உதாரணம் என்ற தலைப்பு கொண்டு வாரு. பாபு மசலி துன்யா ஃபில் ஆஹிரா, மறுமையோடு ஒப்பிட்டால் உலகம் என்ன, உலகத்துடைய அந்தஸ்து என்ன. எப்பயும் நம்ம ஒன்றுடைய அந்தஸ்தை தெரிஞ்சு கொள்ளணும், ஒப்பிட்டு தான் என்ன செய்வோம், தெரிஞ்சு கொள்வோம். கம்பேர் பண்ணா தான் நம்மளுக்கு என்ன செய்யும், என்ற வெளியும் தெரிய வரும். அப்படி இல்லைன்னா மனிதனுக்கு என்ன செய்யாது, எந்த ஒரு வெளியும் என்ன செய்யாது, தெரிய வராது. அப்ப கம்பேர் பண்ற டைம்ல இந்த உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கையோடு எப்படி அப்படி என்ற தலைப்புறர் பாபு மசலி துன்யா ஃபில் ஆஹிரா, உதாரணம் என்ன அப்படி என்ற தலைப்புக்கிற முதலாவதாக இமாம் புகாரி கொண்டு வராரு குர்ஆன் வசனம். முதலாவது புரிஞ்சுக்கங்கள், புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் புகாரி சஹீஹுல் புகாரியை தொகுத்ததுடைய நோக்கம் ஹதீஸ் தொகுப்பது மட்டுமல்ல. அப்படி தொகுப்பதா இருந்தா இந்த குர்ஆன் வசனம் அவர் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் புகாரிலே அதை பாதுகாக்கணும்? அது ஏற்கனவே குர்ஆன்ல என்ன செய்யுது இருக்குது. இந்த வசனம் அவர் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன செஞ்சிருக்கலாம், எந்த ஹதீஸ் எல்லாம் மிஸ் ஆகுமோ அதெல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யலாம், சேர்த்திருக்கலாம். ஆனால் இமாம் புகாரி அப்படி செய்ய மாட்டார். இமாம் புகாரி அந்த நூலை தொகுத்ததுடைய நோக்கமே என்ன தெரியுமா? சஹீஹான செய்திகளின் மூலம் மார்க்க சட்டங்களும் மிஸ் ஆகாம தொகுத்து கொடுக்கணும். நம்பிக்கை இல்லாம புகாரி என்ன செய்யல, தொகுக்கல. ஒரு தகவலுக்காக வேண்டி தொகுத்து நியூஸ் பேப்பர் மாதிரி என்ன செய்யல, புகாரியை கொண்டு வரல. இமாம் புகாரி அந்த நூலை நம்பி தொகுத்தாரு, அவருடைய விஷயங்கள் அவர் நம்பினாரு, அவருடைய விஷயங்கள் தான் அவருடைய இஜ்திஹாத், அதான் அவருடைய சட்டமன்றத்துக்கான ஆதாரம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு தலைப்புக்கும் மூலம் குர்ஆன் வசனங்கள் கொண்டு வருவார். பல தலைப்பில் என்ன செய்வாரு, குர்ஆன் வசனங்கள் கொண்டு வருவார். குர்ஆன் வசனம் கொண்டு வரது நோக்கமே என்ன, மக்கள் அந்த பாபுல உள்ள சட்டத்தை என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும் என்பதற்காக தான் குர்ஆன் வசனம் கொண்டு வருவார். திடீர்னு கொண்டு வந்து ஒரு கருத்து முரண்பாடு என்ன செய்வார், அதுல சொல்லுவார். ஒரே ஹதீஸை நாளா உடைப்பார். ஏன் உடைச்சார் நாலு ஹதீஸ்? தகவல் தானே கொண்டு வரணும். அவர் தகவல் தான் கொண்டு வரா என்றா ஒரே ஹதீஸை ஏழு இடத்துல ஏன் கொண்டு வரணும்? முதலாவது ஒரு ஹதீஸை நாளா உடைச்சி ஒரு பகுதி இங்க, ஒரு பகுதி இங்க, ஒரு பகுதி இங்க, எந்த அளவுக்கு புகாரியை விமர்சிக்கிற அளவுக்கு ஆயிட்டு. ஏன் இமாம் புகாரி இப்படி தக்தி பண்ணாரு, கட் பண்ணி கட் பண்ணி போடுறார். அப்ப புகாரியோட நோக்கத்துல உள்ளது என்ன, சட்டத்தை சொல்லணும் என்றுதான். ஹதீஸை திரட்டுறதா இருந்தா டோட்டல் ஹதீஸை ஒரு இடத்துல போட்டு என்ன செஞ்சிடலாம், போயிருக்கலாம். இரண்டா மூன்றாவது விஷயம் என்ன, கட் பண்ணது மட்டுமல்ல, ஒரே ஹதீஸை என்ன செஞ்சாரு, திருப்பி திருப்பி கொண்டு வந்தார். இன்னமல் அமாலு பின்னியாத்த கிட்டத்தட்ட ஏழு இடங்கள் என்ன செஞ்சாரு இமாம் புகாரி கொண்டு வந்தார். ஏன் கொண்டு வந்தார் இன்னமல் அமாலு பின்னியாத்த அவ்வளவு இடங்கள்ல? ஹதீஸ் கலெக்ட் பண்றது மட்டும் தான் அவரோட நோக்கமா இருந்தா ஒரு இடத்துல போட்டா போதும் தானே, ஏன் ஏழு இடங்களை கொண்டு வந்தாரு? இமாம் புகாரியை நோக்கம் ஹதீஸ் கலெக்ட் பண்றது மட்டுமல்ல, சட்டத்தை பொருத்தமான இடத்துல என்ன செய்து சொல்லுதல் என்பதனாலதான் பல இடங்களை கொண்டு வந்தார். எந்த அளவுக்கு ஆகிட்டு புகாரி ஏழாயிரம் லட்சம் ஹதீஸ் மொத்தம், ஆனா டோட்டலே அதுல இருக்கிறது மூவாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி சச்சம் தான் சரியாக எண்ணினான் சஹீஹுல் புகாரியோட டோட்டல் ஹதீஸும். அப்ப ஏழாயிரத்து சச்சம்னா எவ்வளவு கூடிக்குது? நாலாயிரம் சச்சம் கூடிக்குது. எது கொண்டு வந்தார்? ஹதீஸ் கலெக்ட் பண்றதா நோக்கமாக இருந்தா அது மட்டும்தான் புகாரி இமாமுடைய நோக்கத்துல உள்ளதா இருந்தா திருப்பி திருப்பி ஏன் கொண்டு வந்தார்? இல்ல சஹீஹானது கொண்டு வரதும் சஹீஹானதான் அந்த ஏழாயிரம் சச்சமும் மூவாயிரத்தோட முடிச்சிக்கலாமா இல்லையா? எனவே புகாரியுடைய நோக்கத்தை என்னமோ ஹதீஸ் கலெக்ட் பண்ணி எங்கட கையில தந்துட்டாரு, நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க லெவல்ல என்ன செய்யல இமாம் புகாரி அதை தரவில்லை என்பதை என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். இவ்வளவு செய்தி அதுக்கான ஆதாரம். இப்ப நான் சொன்னவைகள் எல்லாம் இமாம் புகாரியுடைய நோக்கம் அதுல இருந்து மக்களுக்கு சட்டம் சொல்லி மக்கள் ஈஸியா அதை என்ன செய்யணும், எடுக்கணும் என்றது அவருடைய சிந்தனை என்ன செய்யுது இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல இமாம் புகாரி என்ன செய்யறாரு, ஏன்னா நம்ம இதை படிக்கிறதோட புகாரியுடைய மன்ஹஜையும் கொஞ்சம் என்ன செய்யணும், கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளணும். இமாம் அதாவது அதாவது புகார் இன்றைக்கு வந்து அரபுல மட்டுமல்ல, புகாரி மாஷா அல்லாஹ் இங்கிலீஷ் நேரத்தனை ஏற்கனவே வந்துட்டு உருதுல வேண்டிய அளவுக்கு வந்து இப்ப தமிழ்ல சஹீஹ் புகாரி, முஸ்லிம் எல்லா நூட்களும் என்னது மிக முக்கியமான ஆதார நூட்கள்லாம் வர ஆரம்பிச்சு. அப்ப இது பெரிய ஒரு சான்ஸ் எங்களுக்கு படிக்கிறதுக்கு பெரிய ஒரு சான்ஸ். அதில் நம்ம இந்த மாதிரியான ஒன்றோட தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் பிரயோசனமா என்ன செய்யும் இருக்கும். இதுல பாருங்க, பாபு மசலை துன்யா ஃபில் ஆஹிரா, உலகத்தோடு மறுமையை ஒப்பிட்டு உதாரணம் அப்படி அந்த தலைப்பு போட்டு முதலாவது குர்ஆன் வசனம் கொண்டாரு. அதாவது கௌலிஹி தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை, இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுன். சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதன் சும்மா உலகத்தை சொல்லிட்டு போகலாம், எத்தனையோ கவிஞர்கள் படிச்சிருப்பாங்க, எத்தனையோ எழுத்தாளர்கள் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் அவனது அனுபவத்துடைய தொகுப்பாக இருக்கும், அப்படித்தானே, அவனது ஆய்வுடைய தொகுப்பாக இருக்கும். ஆனா அந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் சொல்றான், அதான் அன்னைக்குள்ள முக்கியமான விஷயம். உலகம் ஒரு வேடிக்கை ஒரு ஆள் சொல்றான்னு வைங்களேன், அந்த அந்த வார்த்தைக்கு நாங்க அவன் வேடிக்கை என்பது நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அதுக்கு அவ்வளவு பெரிய ஒரு வெயிட் என்ன செய்யலாம், நம்மளுக்கு கொடுக்க முடியாது. ஏன்? அவன் வந்து இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் இல்லை, இந்த உலகத்தை அவன் தீர்மானிக்கிறதுக்கு இந்த உலகத்துடைய சொந்தக்காரன் இல்லை, அவனுடைய சில அனுபவங்கள் தான் அவனை என்ன செய்யுது சொல்லுது. ஆனா இது யார் சொல்றது? இந்த உலகத்தை படைச்சவன், அதுவும் எல்லா விதத்திலும் தனது செய்தியை சொல்லுவதற்கான ஆற்றல் உள்ளவன். மனிதனாவது டோட்டல் அனுபவத்தை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்குரிய ஆற்றல் அவனுக்கு இல்லை. என்னதான் இருந்தாலும் அவனால் அவனுக்கு மொழி ஆற்றல் எவ்வளவு இருக்குதோ, அவனோட அனுபவ ஆற்றல் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுதான் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனா அந்த மொழி எவ்வளவு இடம் கொடுக்குதோ அவ்வளவுதான் சொல்லலாம். ஆனா சொல்றவன் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அனுபவம் என்பது அவனுக்கு இல்லை, அவன் படைச்சவன், விளங்கிட்டா, அவன் அறிவுள்ளவன், அனுபவிச்சு தெரிய வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. அவன் சொல்றான், இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுன். சுப்ஹானல்லாஹ், ஒரே வார்த்தை. அல்லாஹ் தஆலா இன்னமல் வாழ்க்கை என்பது விளையாட்டும் ஒரு வேடிக்கையும் தான், ஒரு வேடிக்கை பார்ப்பதும் தான் அப்படின்றான். அதாவது விளையாடுற நேரங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சீரியஸா தான் விளையாடுவாங்க. ஆனா அதுக்கு என்ன பேர்? விளையாட்டு. விளையாட்டா? அதனால நம்ம வாழ்க்கையில சீரியஸ்னஸ் இருக்கிறதுனால அது விளையாட்டு இல்லைன்னு ஆகிறாது. இது விளையாட்டு தான், ஆனா நம்ம சீரியஸா விளையாடி நிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா அது விளையாட்டு என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சீரியஸா அதுல இருந்தாலும் இது விளையாட்டப்பா. போன ஏற்கனவே போன நூறு வருஷத்துல ஒரு மெஸ் நடந்தது, போயிட்டாங்க. இப்ப நம்ம அடுத்த நூறு வருஷத்துல என்ன செய்யறோம்? இருந்து இதேதான் இந்த உலகம் ஃபுல்லா என்ன செய்யுது, ஒவ்வொரு நூறு வருஷத்துல நடந்து கொண்டிருக்குது. புதுசா ஒண்ணு என்ன செய்யல, நடக்கவில்லை. எல்லாரும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான், வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன் நாஸ், அந்த காலங்களை நாங்கள் மனிதர்களில் சுழன்று வரச் செய்கிறோம். இவ்வளவுதான். ஒரு நூறு அரசன், அதாவது பெரியவன் ஆட்சிக்கு வர்றதும் அவன் பெருமை அடிக்கிறதும் அவன் ஒரு ஐம்பது வருஷத்தை வீழ்றதும் மறுபடியும் அந்த மக்கள் அந்த புரட்சியை நினைச்சு சந்தோஷப்படுறதும் இன்னொருத்தன் அவனுக்கு இவங்க மறுபடியும் அத்துமீறதும் மறுபடியும் ஒரு கொடுங்கோலன் ஆட்சியால மறுபடியும் அல்லாஹ் தாரதும் மறுபடியும் அவனுக்கு இப்படியே தான் உலகம் என்ன செய்யுது, உலகம் இதுதான். வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன் நாஸ் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான் இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹு, விளையாட்டு வேடிக்கை. மூமின்கள் என்ன செய்வாங்க உலகத்திலேயே? வைதா மர்ரு பில்லஹுவி மர்ரு கிராம, லஹு லஹு நன்னு உண்டு. அவர்கள் வேடிக்கையான விஷயங்களை கண்டா எப்படி போவாங்க? மர்ரு கிராமா, சங்கையாக நடந்து போய் விடுவார்கள், சங்கையாக நடந்து போய் விடுவார்கள். நான் இந்த அரபுல சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை வந்து அலட்டிக்கலாம், மொத்தம் முக்கியமான ஒரு விஷயம் அதை அலட்டிக்கலாம் போயிட்டான்னு வைங்களேன், பாருங்க எப்படி முரூருல் கிராமா போறான்டுவாங்க. என்னது முரூருல் கிராமான சங்கையான நடையா நடந்து என்ன செஞ்சுட்டான், போயிட்டான். எப்படி மூமின்கள் வைதா மர்ரு பில்லஹுவி மர்ரு கிராமா, இந்த மாதிரி வேடிக்கைகளை கண்டு அப்படி கண்டுக்கலாம் போயிடுவாங்களோ, அது மாதிரி முக்கியமான வேலையை முரூருல் கிராமா என்ன செஞ்சுட்டான் போயிட்டான்னு என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான் இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வ லஹுன், இந்த உலக வாழ்க்கை என்பது விளையாட்டு வேடிக்கை. எதை சொல்றான் அல்லாஹ்? நம்ம ஹலாலாக வாழ்ற வாழ்க்கை. இது ஹராமான வாழ்க்கைக்கு மட்டும் எடுத்துடக்கூடாது. நம்ம ஹலாலாக முறையாக அல்லாஹ் சொல்லி வாழ்ற வாழ்க்கை வேடிக்கைன்ட்டான், இது விளையாட்டுன்ட்டான். அதுல அளவா தான் இருக்கணும்ட்டான் அல்லாஹ் தாலா. உங்களது அதாவது அதாவது திருமண உறவுகள், உங்களது ஏண்டா அல்லாஹ் உங்களது குழந்தைகள், உங்களது மனைவிமார்கள் சோதனை சொல்றானே, அதாவது அல்லாஹ் தாலா அஸ்வாஜுக்குன்றான். அஸ்வாஜுக்குன்றது மனைவிமார்கள் மட்டுமல்ல, மனைவிக்கு கணவன் தான். அதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் மனைவிமார்கள் தான் சோதனை அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ரைட்டா? மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி, அதான் அஸ்வாஜுக்கு. சௌஜாத்துக்கும் நல்லா சொல்லல, அஸ்வாஜுக்கும் மனைவிட்டா அவுலாதுக்கும், உங்களது குழந்தைகள் உங்களது எல்லாம் சோதனை அல்லாஹ் தாலா சொல்றான்டா. ஹராமான என்று சொல்ல சொல்லலாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளங்கப்படுத்துறாங்க. ஃபித்னா ஃபித்னான்னு நான் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களது குழந்தைகள், உங்களது சொத்துக்கள், உங்கள் மனைவிமார்கள் ஃபித்னான்னு சொல்றானே, அது என்ன ஃபித்னா? ஹராம் என்ற ஃபித்னா இல்ல அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மிம்பர்ல இருந்துட்டு இருக்கிறாங்க, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு விளையாடிக்கிட்டு வராங்க, ரசூலுல்லாஹ் அங்க இறங்கிட்டாங்க. இறங்கி அவங்கள புடிச்சு ஏறி மிம்பர்ல வச்சுக்கிட்டு சொல்றாங்க, இவர் நான் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கேன், இவர் வந்தாங்க, பலம் அம்லிக் நஃப்சி, என்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை, அந்த குழந்தைகளை பார்த்த உடனேயே நான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். சதகல்லாஹ், அல்லாஹ் உண்மை உரைத்தான், உங்களது குழந்தைகள் உங்களது சொத்துக்கள் உங்களுக்கு ஃபித்னா தான் அப்படின்னு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எதை சொன்னாங்க? இது ஹலாலா சொன்னாங்களா ஹராம் சொன்னாங்களா? ஹலால். அதே போல உமர் இப்னு கத்தாப் எல்லாம் சொல்றாங்க, அதாவது ஒரு மனிதனுக்கு சொத்திலே, அண்டை வீட்டிலே, தனது அன்றாட வாழ்விலே, தனது மனைவி கணவன் இப்படி என்ற உறவிலே ஏற்படக்கூடிய எல்லா ஃபித்னாக்களையும் அவன் தொழுகிற நோன்பு, அவன் அதாவது பிடிக்கிற நோன்பு, தொழுகிற தொழுகை எல்லாம் என்ன செய்யும், கழிக்கும் அப்படின்றாங்க. எனவே வாழ்க்கை வந்து ஃபித்னா, சோதனை, விளையாட்டு, வேடிக்கை அப்படி என்று சொல்றது நம்ம எதுல இஸ்லாம் பற்றாக ஹலாலாக முறையாக வாழணும் என்று சொல்லுதோ அதையும் சேர்த்து தான். வெறும் ஹராமை மட்டும் என்ன செய்யல சொல்லல, எல்லா விஷயத்தையும் சேர்த்து நமக்கு அளவிருக்கணும். அதனாலதான் இஸ்லாம் என்ன செய்யுது, நம்ம வந்து அதாவது துன்பம் அனுபவிப்பதா இருந்தா மூணு நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, அனுபவிக்க கூடாது. இது வந்து அதாவது உலக வாழ்க்கை என்பது எதுலயும் நம்ம பெரிய சீரியஸ்னஸ் என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. கவலைப்படணும், கண்ணீர் வடிக்கணும், துன்பப்படணும். ஆனா அதுக்குரிய இஸ்லாத்துடைய லிமிட்டோட என்ன செஞ்சிடணும், முடித்து விட வேண்டும். அதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருது பாருங்க.